அலெக்சாண்டர் த்ரீ கிரேட் இறக்கும்போது அவர் தன்னுடைய தளபதிகளை கூப்பிட்டு தன்னுடைய மூன்று ஆசைகளை கூறினார். ஒன்று, மிகச் சிறந்த மருத்துவர்கள் மட்டுமே என்னுடைய சவப்பெட்டியை எடுத்துச் செல்ல வேண்டும். இரண்டாவது, எனது செல்வத்தை கல்லறைக்கு செல்லும் சாலையில் சிதறிவிடுங்கள். மூன்றாவது, எல்லோருக்கும் தெரியும்படி எனது கையை காற்று தொங்கவிடுங்கள். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த படைத்தளபதிகள் இதற்கான காரணத்தை கேட்டார்கள். அலெக்சாண்டர் பதிலளித்தார், சிறந்த மருத்துவர்கள் கூட மரணத்தை குணப்படுத்த சக்தி அற்றவர்கள் என்பதை காட்ட மருத்துவர்கள் எனது சவப்பெட்டியை எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை நான் விரும்புகிறேன். எனது செல்வத்தால் சிதறிய சாலைகள் எனக்கு வேண்டும். அதனால் பூமியில் சம்பாதித்த செல்வங்கள் பூமியில் சிதறி கிடைக்கிறது என்று அனைவரும் பார்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். கடைசியாக என் கைகள் விழியில் தொங்கவிட சொல்வதற்கு காரணம், நாம் வெறுங்கையில் பிறந்தோம், வெறும் கையோடு செல்கிறோம் என்று மக்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். நம் அனைவருக்கும் நினைவூட்டுவது என்னவென்றால், வாழ்க்கையில் நாம் உண்மையான செல்வம் நாம் சேகரிப்பதல்ல, ஆனால் நாம் விட்டுச் செல்லும் ஞானம்தான் வளர்ச்சியின் நோக்கம். மக்களின் வாழ்க்கையை ஊக்கமளித்து மேம்படுத்துவதாகும். எனவே நீங்கள் ஏற்கனவே ஃபாலோ பண்ணியிருந்தால் கங்கிராஜுலேசன், நீங்கள் வளர்ச்சியின் பாதையை சென்று கொண்டிருக்கிறீர்கள்.